இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மனோஜ் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கான். அவனுக்கு வந்து சமைச்சு சாப்பாடு கொடுக்கணும், நாம எல்லாரும் வந்து சாப்பிடணும். ஆனால் அதை பற்றி வந்து ஒரு கவலையும் படாமல் வந்து அவ பாட்டுக்கு பூவிக்க போயிட்டாள் அப்படின்னு சொல்லி விஜயா வந்து கோவமாக அண்ணாமலைக்கு வந்து சொல்லி கொண்டிருக்க, ஏதோ ஒரு பொறுப்பானவ என்று சொன்னீங்க, இதுதான் அவளோட பொறுப்பு, அவளால் வந்து நம்மளை வந்து எல்லாம் பட்டினியாக தான் கிடக்கணும் அப்படின்னு சொல்லி கோவப்படுகிறார். பிறகு முத்துவையும் வந்து கூட பிறந்தவனுக்கு வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி எதுவுமே கவலைப்படுறானோ என்று அவனையும் வந்து பேசுகிறா. பிறகு வந்து அண்ணாமலை எல்லாமே முடிஞ்சுதா இல்லை வேறு எதுவும் இருக்கான்னு கேட்க, அதுக்கு பிறகு வந்து விஜயாவை அழைச்சி கொண்டு போய் வந்து மீனா சமைச்சு வச்ச சாப்பாட்டெல்லாம் வந்து காட்டுறார். அதை பார்த்த விஜயா எதுவுமே கதைக்காமல் அமைதியாக இருக்கிறார். அதை தொடர்ந்து அண்ணாமலை முதல்ல என்ன நடந்ததுன்னு பார்த்து கதை பின் வந்து ரவியும் அம்மாவும் மீனாவும் முத்துவும் வந்து பூவிக்க ஒன்றும் போகலை, அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பிறகு வந்து எல்லோரும் ஒன்றா இருந்து மீனா சமைச்சதை வந்து சாப்பிட்டு கொள்கிறார்கள். பிறகு வந்து மீனா ரோஹிணியையும் வந்து மனோஜையும் வந்து சாப்பிட கூப்பிடுகிறா. அதற்கு வந்து ரோஹிணி எனக்கு வேணாம், முதல்ல மனோஜுக்கு வந்து கட்டு பிரிக்கட்டும், அதுக்கு பிறகு வந்து நான் சாப்பிட்றேன்னு சொல்கிறார். பின் வந்து மனோஜுக்கு கட்டு பிரித்த பிறகு வந்து கண்ணை திறக்க ரொம்ப கஷ்டப்படுறதை பார்த்து வந்து ரோஹிணி அழுது கொண்டிருக்கா. இதில் வந்து மனோஜ் கண்ணை திறந்து எல்லாம் வடிவா எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்கிறார். அதை பார்த்து எல்லோரும் வந்து சந்தோஷத்தில் அழுகிறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.